வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை ஆரம்பம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ரெண்டு குழந்தைகள், ஒரு ஏழு எட்டு வயசு மதித்து ரெண்டு பெண் குழந்தைகள் அப்படியே விளையாடிட்டு இருக்காங்க. ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கிராமம். அது விளையாடிட்டு இருக்காங்க. விளையாடிட்டு இருக்கும்போது ஒரு குழந்தை வந்து நல்ல ட்ரெஸ் எல்லாம் புதுசாக ட்ரெஸ்ஸை போட்டிருக்கு, நிறைய பொம்மைகள்லாம் கை வச்சு கையில் வச்சிட்ருக்காங்க. உடனே அந்த குழந்தை அந்த இன்னொரு குழந்தைகிட்ட, இந்த புது ட்ரெஸ்ஸு எங்கள் அப்பா ஃபாரின்லேருந்து வாங்கியிருந்தார், அந்த பொம்மை ஒரு பத்து பதினஞ்சு பொம்மைங்க வச்சு எல்லா பொம்மைங்களையும் காமிக்கிறாங்க. இது அப்பா இதில் வாங்கியிருந்தாங்க, இது பர்த்டேக்கு வாங்கி கொடுத்தாங்க, இது அப்படின்ட்டு அவங்க பெருமையாக சொல்லிகிட்டே இருந்தாங்க. சாக்லேட் வாங்கியிருந்தாங்க அதுன்ட்டு. அவங்க அப்பா ஃபாரின்லேருந்து வந்திருக்கார் இல்லையா, அதனால் கொஞ்சம் கொஞ்சம் செல்வம் ப பணம் கொஞ்சம் பொருளாதாரம் அதிகமாக இருந்தது. அதை பற்றி பெருமையாகவே அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த பொண்ணுக்கு எதிரில் இருந்த பொண்ணுக்கு கொஞ்சம் அப்படியே மனசில் கொஞ்சம் சஞ்சலமாக இருந்தது. அப்படியே யோசித்தாங்க. யோசித்து, சரி ரைட்டு எல்லாம் இருக்குது, இப்போ உங்கள் அப்பா எங்கே இருக்கிறாரு அப்படின்னு கேட்டது அந்த பொண்ணு. எங்கள் அப்பா ஃபாரினில் இருக்கார் அப்படின்னு சொன்னாங்க. உங்கள் அப்பா ஃபாரினில் இருக்காரா, இவ்வளோ பொருளை வச்சுருக்க, ஆனால் உங்கள் அப்பா உன் கூட இல்லை. ஆனால் என்கிட்ட எந்த பொருளுமே இல்லை, ஆனால் எங்கள் அப்பா என் கூட இருக்கார். அதாவது எங்கள் அப்பா வந்து எங்கள் அப்பாவே என் கூட இருக்கார், அதனால் அதுவே எனக்கு சந்தோஷம், அது எந்த பொருளும் எனக்கு தேவையில்லை, இதுவே எனக்கு சந்தோஷம் அப்படின்னு சொல்லி சொன்ன அந்த குழந்தை சொன்ன சொன்னாங்க. அப்போ தான் அந்த குழந்தைக்கு கொஞ்சம் மனசில் டக்குன்னு இதாச்சு. ஆமாம், நம்ம அப்பா இல்லை, நம்ம அப்பாவை வெளியே விளையாட முடியாது, அப்பாவோட வெளியில் போக முடியல, அப்பாவோட சந்தோஷமாக இருக்க முடியல, எப்போயோ ஒரு தடவை தான் வந்துட்டு போகிறாரு, ஆனால் அந்த பாப்பா சொல்கிறது சரி தான், அவங்க கூடயே அப்பா எப்பயும் இருக்கார், அது சந்தோஷமான விஷயந்தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த மனசில் பெருமையாக சொன்ன பொண்ணு மனசில் கொஞ்சம் சங்கடப்பட்டது. சிலது என்ன தெரியுதுன்னா, வாழ்க்கை என்பது சந்தோஷம் என்பது நம்மக்கிட்ட இருக்கிற பொருளால் இல்லை, நம்ம மனசளவில் எப்படி சந்தோஷம் இருக்கும். வெறும் இப்போ அப்பா அப்பா வந்து கூட வந்தாலே போதும். பொருள் பணம் பணம் தேவை, பணம் மட்டுமே வாழ்க்கை இல்லை. அது பணம் இல்லைனாலும் அப்பா கூட அம்மா அப்பா உறவுகள் நம்ம கூட இருக்காங்க, அதுவே பெரிய சந்தோஷம்ன்றது தான் நிலையான வாழ்க்கை. நன்றி, வணக்கம்.